சீக்கிரமா வந்துட்ட போல என்னக்கா அன்னைக்கு கல்யாணத்துக்கு எல்லாம் போலயா போடி! நாத்தனார் கல்யாணத்துக்கு போலன்னா எல்லாரும் அங்க தேடி இருப்பாங்கல்ல

வேற யாரோ இந்த ஊர்ல வந்து வியாபாரம் பண்ணவே முடியாது இத நான் இவங்க கிட்ட எடுத்து சொன்னமா இவன் தான் கேட்கவே இல்ல வியாபாரம் முடிஞ்சு போச்சே இனிமே என்ன பண்றது சொல்லு ஏன் கடைக்கு கொண்டு வாங்க நான் எடுத்துக்கிறேன் இங்க இருக்குறவங்களுக்கு எல்லாம் தண்ணி வாங்கி கொடுத்து இந்த பிரச்சனையை பஞ்சாயத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நீங்க சந்திக்க வேண்டி வரும் ஏன்னா இந்த ஊர் ரொம்ப மோசம் புரியுதா இல்ல நான் வேற வியாபாரம் பாத்துக்கிறேன் இந்த வியாபாரம் வேண்டாம் ஆறு அடிக்கு மேல இருக்கல வேற ஏதாவது வியாபாரம் பண்ணலாம்ல ஊர் விட்டு ஊர் வந்திருக்கானுங்க இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பரதேசியும் நூறு 500 என்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி இருக்காங்க தெரியுமா என்னம்மா சூடா இருக்கே வியாபாரம் பண்ண வந்தவன் எந்த ஊர்ல எந்த ஹாஸ்பிடல்ல எந்த பக்கமா படுத்துட்டிருக்கான் இனிமே அவன் உயிர் இருக்கிற காலம் வரைக்கும் இந்த ஊர் பக்கம் கூட தலவச்சு படுக்க மாட்டான் ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் வயிற்று பொறுப்புக்காக நான் அந்த மாதிரி விஷயத்த பண்ண இனிமே நீங்க எல்லாம் சேர்ந்து அது ஒரு பிரச்சனையா ஆக்கிடாதீங்க நான் எப்படியாவது வாழ்ந்துட்டு போயிடுறனே பாவம் அவன் நம்ம ஊருக்கு வியாபாரம் பண்ணலான்னு வந்தான் நம்ம பிரச்சனை அவன் கிட்ட சொன்னோம் நம்ம பிரச்சனை அவனுக்கு புரிஞ்சிடுச்சு எப்படி ஏமா ஒரு டீ கணக்கு எழுதிக்க இதோ பாருங்கண்ணே இதோட உங்க கணக்கு நாற்பது ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு நாங்க எல்லாம் ஜிஎஸ்டி தான் வாங்குறோம் அப்புறம் டீக்கு ஜிஎஸ்டி போட்டுருவேன் சீக்கிரமா வாடி அக்கா எனக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் வேணும்கா நான் டைம் டேபிள் புக் வாங்கணும் எனக்கு நான் நேத்துக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல என்னன்னு சொல்லு டைம் டேபிள் புக் இந்த பொண்ணு என்னென்ன சொல்லுதுன்னு அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் அதெல்லாம் உனக்கு புரியாதே மூணாம் கிளாஸ்க்கு மேல ஸ்கூலுக்கு போயிருந்தா அதெல்லாம் புரிஞ்சிருக்கும் உனக்கு ஆமா இவர் அப்படியே பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏதாவது நான் சொல்லிட போறேன் இந்தாடி சொப்னா சீக்கிரமா போயிடு அந்த வியாபாரி வந்துட்டு இருக்கான் அந்த சர்ச் ஃபாதரையும் கூட்டிட்டு தான் வந்துட்டு இருக்கான் இன்னைக்கு சரியா மாட்டிக்கணும் போல வணக்கம் ஃாதர் என்ன இந்த பக்கம் ஆ ஒரு வேலை இருக்கு எங்கடி வா அக்கா அவ வீட்டுக்கு போயிருக்க ஃாதர் வீட்ல என்ன அவன் புருஷன் இருக்கானா அவன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கா பொம்பளை பசங்கன்னா கொஞ்சம் தைரியம் வேணும் தான் அதுக்காக இப்படியா என்னதான் இருந்தாலும் இவனும் ஒரு கிறிஸ்டியன் தான் அதையாவது நினைச்சு பார்க்கணும்ல இந்த ஊரில் யார் என்ன வியாபாரம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவா யாரு மாவட்ட கலெக்டர் அடிச்சன்னா போய் அண்ணாச்சி தோப்பில் விழுவா அஞ்சு மணிக்குள்ள சர்ச்சுக்கு வந்து என்ன பார்க்கணும் அவட்ட சொல்லி வை

அது இந்த ஃப்ளாஸ்க்கு அப்புறம் கப்பு நீ என்னையா இந்த அளவுக்கு கோமாளியா இருக்க இவ்வளவு பொருட்களை சேதப்படுத்தும் போது நீ எப்படி அதை பார்த்துக்கிட்டு இருந்த நீ ஒரு ஆம்பளை தானே நான் வேண்டாம்னு சொன்ன ஃபாதர் ஊருக்கு அரங்கு யாருமே உதவிக்கே வரல இது எப்ப நடந்தது இவன் போய் சொல்றான் ஃபாதர் சப்னா அங்க போனா அது உண்மைதான் திட்டிட்டு வந்துட்டு அவ்வளவுதான் எதையும் சேதப்படுத்தல ஃபாதர் இவங்க எல்லாருமே ஒரு டீம் ஃபாதர் இதுக்கு மேல இந்த ஊர்ல இருந்தா என் கை காலை உடச்சு போய் இவங்க சொன்னாங்க ஃபாதர் ஆ போதும் போதும் அப்புறம் அவ வந்தா அஞ்சு மணிக்கு முன்னாடி என்ன வந்து சர்ச்சுல பாக்க சொல்லு காஃபி நல்ல சூடா நாலு மசால் விடைய பார்சல் நான் முடிய பாக்கலன்னு நினைச்சுக்காத நல்ல மரத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாதர் இன்னும் கிடைக்கல கிடைச்ச உடனே நான் வந்துடுவேன் ஃபாதர் ஃபாதர் கிட்ட போய் சொன்னால் போஜனம் கிடைக்காது தெரியலை உனக்கு சர்ச்சோட கதை ஃபாதர் நல்ல மரம் கிடைக்கணும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பக்கத்து ஊரில் நான் ஒரு மரம் பார்த்து வச்சுருக்கேன் வேலை பேசி முடித்த உடனே நான் வந்துடுறேன் ஃபாதர் ஃபாதர் மசால் வடை ம் சரி ஃபாதர் வாங்க சொப்புனா கொஞ்சம் கோவக்காரி இந்த ஊருக்காரங்களுக்கு அவன் மேலே பயம்தான்

சொல்லணும்னா ஒரு பொண்ண ரேப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு ஆம்பிளையோட பலம் என்னன்னு உனக்கு புரிய வைக்கட்டுமா எதுக்கு படுத்துட்டு இருக்க சீக்கிரம் உன்னால தேவையில்லாம என் பேரு கெட்ட போது